கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
1000 வருடங்களுக்கு முன் ஒரு தமிழன் கடலுக்கு அரசனானான். அந்த பேரரசர் தான் RajendraChola. இன்று 2025 அவரது வீர சாதனைக்கு மரியாதை செய்ய இந்திய அரசு ரூபாய் 1000 நினைவு நாணயம் வெளியிட்டுள்ளது. இதை குறித்ததான விஷயங்களை தான் நாம் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். Welcome to reading of history. பேரரசர் RajendraChola சோழ பேரரசின் மிக சிறந்த அரசர்களில் ஒருவர். தந்தை ராஜராஜ சோழரின் கனவுகளை நிறைவேற்றி கொண்டே தானும் உலகை கடந்தார். கங்கை நதிக்கு வரை தனது படைகளை அனுப்பினார். ஆனால் அவ்வளவிலும் முக்கியமானது கடல் சாகசம். அவர் உலக வரலாற்றிலேயே முதல் இந்திய அரசராக கடலை கடந்து வெளியே சென்றவர். இன்று நாம் பல நாடுகளை கேட்கிறோம். தாய்லாந்து, மலேசியா, இந்தோனேசியா, சிங்கப்பூர். ஆனால் 1000 வருடங்களுக்கு முன்னே தமிழ் கடற்படை அந்த நாடுகளை அடைந்தது. RajendraChola தனது கடற்படை மூலமாக தென்கிழக்கு ஆசியா முழுவதையும் கைப்பற்றினார். இது ஒரு சாதனை அல்ல, ஒரு நாகரிக புரட்சி. இந்த வரலாற்றை உலகுக்கு நினைவூட்ட இந்திய அரசு ஒரு பெரும் மரியாதை செய்யப்பட்டுள்ளது. 2025 மத்திய அரசு ரூபாய் 1000 மதிப்புள்ள நினைவு நாணயத்தை வெளியிட்டுள்ளது. அந்த நாணயத்தில் சோழர் கடற்படை காட்சி, ஒரு கப்பல், ஒரு வீரன் மற்றும் அசோக சின்னம் கீழே அழகாக பொறிக்கப்பட்டிருக்கும். அதில் 1000 years of naval expedition of Emperor RajendraChola. இது ஒரு தங்கத்திலும் மின்னும் TamilPride. ஒரு தமிழ் அரசன் சாதனைக்கு இந்திய அரசு நினைவு நாணயம் வெளியிடும் நாள் அது நம் கண்ணீர் பெருமையை கலந்த நாள். சோழர்களின் அறிவும் ஆட்சி திறமையும் கடலை கடந்த வரலாறும் இன்று நாணயமாக ஒவ்வொரு இந்தியரின் கையில் செல்லும் அளவுக்கு உயர்ந்துள்ளது. இது வெறும் ஒரு நாணயம் அல்ல, இது தமிழனின் அடையாளம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தா நம்ம சோழ வீரரின் பெருமை உலகுக்கே தெரியணும்னு நினைச்சு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் வரலாற்று வீடியோக்கள் உங்களுக்கு எதிர்பார்க்கிறீங்கன்னா அதையும் கமெண்ட்ல பண்ணுங்க. வாழ்க தமிழர் வரலாறு. நன்றி, வணக்கம்.